ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கூடுமானால் உங்களாலானமட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
எல்லா மனுஷரோடும் சமாதானத்தை பேணி காப்பாற்ற வேண்டும் என்பது நம்மை குறித்த தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. நாம் எல்லாரும் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள்தான். இந்த பூமியிலே நம்மை பிறக்க பண்ணினவர் கர்த்தர்தான். அவரால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் அன்போடும் சமாதானத்தோடும் வாழ வேண்டும் என்கிறது கர்த்தருடைய இருதயத்தின் விருப்பமாயிருக்கிறது. ஆகவே நாம் அனுதின வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்தாரோடும் நம்முடைய நண்பர்கள், இன்னும் அயலகத்தார், உடன் வேலை செய்கிறவர்கள், அறிமுகமானவர்கள் என்று எல்லாரிடத்திலும் நம்மால் இயன்ற மட்டும் சமாதானத்தோடு காணப்படுகிறதற்கு பிரயாசப்படுவோம். பிறரிடத்தில் சமாதானமாய் இருப்பது என்பது நினைத்தவுடன் வருவதும் அல்ல, அதற்கு எல்லா நேரத்திலும் சூழ்நிலைகள் ஒத்து வருவதும் இல்லை. நாம் தான் அவைகளுக்கு ஏற்றாற்போல் நம்முடைய நடைமுறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். சமாதானத்தை காத்துக்கொள்ளுவது கடினமான ஒரு காரியம். சில நேரங்களில் நாம் அதற்காக சில காரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். நாம் பொறுமையாக செல்ல வேண்டியது இருக்கும். சிலவற்றை சகிக்க வேண்டியது இருக்கும். இவைகளை செய்வதற்கு ஆயத்தமானால் மட்டும்தான் நாம் பிறரிடத்திலே சமாதானத்தோடு வாழுகிறதற்கு முடியும். சில நேரங்களில் அவர்கள் சமாதானத்துக்கு அடுத்த காரியங்களிலே முனைப்பு காட்டுவார்கள். சில நேரங்களிலே அவர்கள் அதில் விருப்பம் இல்லாமல் இருப்பார்கள். அவர்கள் உடன்படும் போது நமக்கு சூழ்நிலை லகுவாயிருக்கும். அவர்கள் விருப்பம் இல்லாமல் இருக்கும் பொழுது சூழ்நிலை கடினமாயிருக்கும். ஆனால் எல்லா சூழ்நிலைகளையும் சமாதானத்துக்கு ஏற்றபடி மாற்றி அமைப்பதற்கும் அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ளுகிறதற்கும் நமக்கு போதுமான ஞானமும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அவசியமாயிருக்கிறது. அவைகளை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். சண்டைகளும் விரோதங்களும் வைராக்கியங்களும் பகைகளும் உண்டாயிருக்குமானால் நம்மை சுற்றி எப்போதும் பிரச்சனைகள் காணப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் சமாதானத்தோடு வாழும்படிக்கு நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளின் மேல் நாம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் காணப்பட வேண்டும். ஆகவே எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலேயும் சமாதானத்துக்கு அடுத்தவைகளை நாம் சிந்திப்போம். இவை எல்லாவற்றிற்கும் வேண்டிய நல்ல மனப்பக்குவத்தையும் மன முதிர்ச்சியையும் கர்த்தர் நமக்கு தர வேண்டும். ஆகவே கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். அவர் சொல்லுகிற வார்த்தையின்படி வாழுகிறதற்கு பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை நடத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளையிலே நாங்கள் சமாதானத்தோடு ஜீவிக்கிறதற்கு வேண்டிய நல்ல வழிமுறைகளை நீர் எங்களுக்கு காண்பித்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எந்த நிலையிலையும் சமாதானத்தை விட்டு விடாமலும் இழந்து விடாமலும் அவைகளை பேணி காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். கடினமான சூழ்நிலைகளையும் சமாதானத்திற்கு ஏற்றாற்போல் நாங்கள் திருப்பிக் கொள்ளும்படி ஞானத்தையும் கிருபையையும் எங்களுக்கு தாரும். சகிப்புத்தன்மையும் எங்களுக்கு அதிகமாய் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.